இந்த பயம், கோபம் இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் வரும்போது நமக்கு அறிவு அப்படின்றது வேலை செய்யாது. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்ட சில பேர் இது தெரியாத அப்பாவி மக்கள் மீது இந்த பய உணர்வை வாலண்டியராக இவங்களாவே ஏற்படுத்தி தன்னோட வியாபாரத்துக்காகவும் தன்னோட காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காகவும் யூஸ் பண்றாங்க. இந்த பய உணர்வை எப்பப்ப ஏற்படுத்துறாங்க, ஏற்படுத்தி என்னெல்லாம் வேலைகளை சாதிச்சுக்கிறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே. இந்த பூமியில கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கு. அதுல இந்த மனுஷ உயிரினத்துக்கு மட்டும்தான் இயற்கை இந்த மனம் அப்படின்ற ஒன்றை வச்சு படைச்சிருக்கு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, வெளியில இருக்கிற உலகத்தை நம்ம அறிஞ்சுக்கிறதுக்கு இந்த மனசு அப்படின்ற ஒன்றை இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. இந்த மனசுல பயம் அப்படின்ற ஒரு உணர்வையும் வச்சு படைச்சிருக்கு. இது எதுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு ஒன்று வரும்போது இந்த பய உணர்வு வரும். இந்த பய உணர்வை பயன்படுத்தி நம்ம இந்த ஆபத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். அதாவது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி, ஒரு இண்டிகேட்டர் மாதிரி இந்த பய உணர்வு நமக்கு வருது. ஒரு உதாரணத்துக்கு மலைப்பகுதியில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஓரமாக போயிட்டீங்க அப்படின்னா அந்த பய உணர்வு வரும். அந்த பய உணர்வு ஒரு இண்டிகேட்டராக நம்ம பயன்படுத்தி நம்ம அந்த ஓரத்திலிருந்து உள்ளே வந்துடலாம். அதே மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலையில நீங்கள் போய் சிக்கும் போதும் அந்த பய உணர்வு வரும். அந்த பய உணர்வு நமக்கு அட்ரினல் ரஸ் அப்படின்ற ஒன்றை ஏற்படுத்தும். உடம்புல ஒரு சின்ன சக்தி மாதிரி ஒன்று கொடுக்கும். அந்த சக்தியை யூஸ் பண்ணி நம்ம அந்த ஆபத்தான சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இதுல என்ன ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயம், கோபம் இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் வரும்போது நமக்கு அறிவு அப்படின்றது வேலை செய்யாது. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்ட சில பேர் இது தெரியாத அப்பாவி மக்கள் மீது இந்த பய உணர்வை வாலண்டியராக இவங்களாவே ஏற்படுத்தி தன்னோட வியாபாரத்துக்காகவும் தன்னோட காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காகவும் யூஸ் பண்றாங்க. இந்த பய உணர்வை எப்பப்ப ஏற்படுத்துறாங்க, ஏற்படுத்தி என்னெல்லாம் வேலைகளை சாதிச்சுக்கிறாங்க அப்படின்னு இந்த வீடியோல ஃபுல்லா பார்ப்போம். மருத்துவத்துறையில இந்த பய உணர்வை ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்றாங்க. இதை செய்யலினா உயிரே போயிடும், இந்த டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றதும், அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு பய உணர்வை ஏற்படுத்துறதும், ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்க, நடந்துகிட்டு இருக்க நடுவில் கூட்டிட்டு போய் காமிச்சு இந்த மாதிரி இதையும் சேர்த்து பண்ணிட்டாதான் நல்லாயிருக்கும், நீங்கள் பணத்தை கட்டுங்க, இல்லை வந்து இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பய உணர்வை ஏற்படுத்தி உங்களை முடிவெடுக்க வைக்கிறதும் மருத்துவத்துறையில் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஆப்ரேஷன் பண்ணலன்னா உயிரே போயிடும் அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அறிவு வேலை செய்யாது. அவங்களையும் தீர்வையே கொடுத்துட்றாங்க. இந்த 5 லட்சம் கட்டி இதை பண்ணிட்டா நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தீர்வை கொடுத்துட்றாங்க. அந்த நேரத்தில் வேற வழி இல்லாதனால அந்த ஒரே ஆப்ஷனை சூஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படுது. அடுத்தது இந்த விளம்பரங்கள்லாம் பார்த்துக்கிட்டா வீட்டில் கிருமிகள் இருக்குது அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துவாங்க. அதை எப்படி அந்த பயத்தை அந்த விளம்பரம் வழியாவே ஏற்படுத்துவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்கிற மாதிரியும் அந்த கிருமிகள்லாம் வீட்டில் தரையில இருக்கிற மாதிரியும் படங்கள்லாம் போட்டுருவாங்க. அந்த ஒரு குழந்தை அந்த பிஸ்கட்டை கீழே தரையில போடும். தரையில போட்டுட்டு கிருமிகள்லாம் ஒட்டிக்கும். அந்த பிஸ்கட்டை குழந்தை தான் வாயில சாப்பிடும், கிருமிகளோட சாப்பிடும். இதை காட்டும் போது அதை பார்க்குற அம்மாக்களுக்கெல்லாம் அந்த பய உணர்வு கிளம்புது. அந்த பய உணர்வு தூண்டப்பட்டதன் விளைவா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவை கடைக்கு போகும்போது அந்த கிளீனரை வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த பய உணர்வு இந்த லோன் வாங்கினவங்களுக்கெல்லாம் இஎம்ஐ கட்டும் போதும் அந்த பய உணர்வு கிளம்பும். லோன் வாங்குறது அப்படின்றது ஆசை வயப்பட்டு வாங்குறது. ஆனால் அதை கட்டும்போது, இஎம்ஐ கட்டும்போது, லோன் வாங்கிட்டதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கும்போது அந்த இஎம்ஐயை நினச்சி ஒரு பய உணர்வு அப்படின்றது தானாக தோன்றும். அடுத்தது சில பொருள்களோ வீடோ இடமோ விற்பனை பண்ணுறதுக்கு இது வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இவ்வளவு நல்ல பொருள் நமக்கு கிடைக்காம போயிருமோ அப்படின்ற ஒரு பய உணர்வை ஏற்படுத்தி தான் அவங்க பொருளையோ இடத்தையோ ஒரு சேவையையோ உங்களுக்கு விற்கிறாங்க. அடுத்தது அரசியலில் இந்த பய உணர்வை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்ப்போம். 4 வருஷம் ஆட்சி எப்படி வேணாலும் நடக்கும். ஆனால் 5வது வருஷத்துல இருந்து ஒரு பிரச்சாரத்தை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ப்ரொபகண்டா அப்படின்னா, இந்த கட்சி நாட்டையே அழிச்சிடுச்சு, இந்த கட்சிக்கிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும், நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றியே ஆகணும், அதுக்கு என்னடா தீர்வுன்னு கேட்டால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு எதிர்கட்சி வந்து நிற்பாங்க. இது என்னன்னா, இவங்களுக்கு இனிமேல் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சு மக்களுக்கு ஒரு பய உணர்வை ஏற்படுத்துவாங்க. இந்த எதிர்கட்சியா இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா 5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தான் ஆளுங்கட்சியா இருந்திருப்பாங்க. இவங்களை பார்த்து இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க இதே வாசகத்தை கூறி மக்களுக்கு ஒரு பய உணர்வு ஏற்படுத்தி தான் ஆட்சியே வந்திருப்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா, கடைசி ஒரு 6 மாசத்துல மக்களுக்கு ஆளுங்கட்சி வந்து கொடூரமான கட்சி அப்படின்னு சொல்லி பய உணர்வு ஏற்படுத்தணும். மக்களும் வந்து எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கணும். மறுபடியும் திரும்ப 5 வருஷம் கழிச்சு திரும்ப இதையே வந்து இந்த கட்சிக்கும் பண்ணணும். இதையே தான் திரும்ப திரும்ப மக்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. இப்படிதான் பய உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, உலகமே இந்த மாதிரி தான் இருக்கு, இதுல இருந்து எப்படி இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப நமக்கு பய உணர்வு அப்படின்ற ஒண்ணு வரும்போது நம்மளுக்கு அறிவு வேலை செய்யாது. ஆனா என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த பய உணர்வு வந்தது அப்படின்னா அந்த பய உணர்வை கீழே போட்டு, அதாவது அந்த பய உணர்வுல இருந்து வெளியே வந்துட்டு பய உணர்வை நம்மளால கைவிட முடியும். அந்த பய உணர்வை கைவிட்டுட்டு நீங்க அறிவை வச்சு சிந்திச்சு இந்த பொருள் நமக்கு தேவையா தேவையில்லையா, வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணி முடிவெடுத்து வாங்குங்க. அதே மாதிரி அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணும்போது உங்க சுய அறிவிலிருந்து முடிவெடுத்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம், இல்ல அரசியலே நமக்கு தேவையில்லையா அப்படிங்கிற முடிவெல்லாம் நீங்க பண்ணுங்க. இதே மருத்துவத்துறையில ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி பயப்படுத்தும் போது உங்களுக்கு நம்பகமான மருத்துவர்கள், மாற்று மருத்துவர்கள் இருக்காங்களோ அவங்க கிட்ட ஒரு செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கிட்டு இதை செயல்படுத்தலாமா வேண்டாமான்னு வேகமா முடிவெடுங்க. இதுவே உண்மையான எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்ல அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தாராளமா கேட்டு போகலாம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே பய உணர்வு ஏற்படுத்தி தான் இவ்வளவு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கிற உலகத்தை வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பய உணர்வை பத்தி புரிஞ்சுக்கிட்டவங்க, பய உணர்வை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த பய உணர்வை ஏற்படுத்தி உங்களை ஒரு செயலை செய்ய வைப்பாங்க. அந்த செயல் அது அவங்களுக்கு லாபமா இருக்கும். இந்த மாதிரி சமயங்கள்ல அறிவை பயன்படுத்தி முடிவெடுத்துட்டு தெளிவா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலையே இல்லாம போகும். நன்றி நண்பர்களே.